வள்ளலார் அருளிய அருட்பெருஞ்ஜோதி அகவற்பாவின் எழுநூற்று எண்பத்தொன்று முதல் எழுநூற்று தொன்னூறு வரையிலான வரிகளுக்கான எளிய தமிழ் விளக்கம் இதோ. எழுநூற்று எண்பத்தொன்று. என்னையும் பொருளென வெண்ணியென் நுளத்தே அன்னையு மப்பனு மாகிவீற்றிருந்து. என்னை ஒரு பொருளாகவே கருதி, என் உள்ளத்திலே தாயாகவும் தந்தையாகவும் இருந்து ஆட்சி செய்த அருட்பெருஞ்ஜோதி. எழுநூற்று எண்பத்திரண்டு. உலகியல் சிறிது முளம்பிடி யாவகை அலகில்பே ரருளா லறிவது விளக்கீஸ். உலகியலின் சிறு பற்றும் கூட பிடிக்காதபடி, எல்லையற்ற பேரருளால் உண்மையான அறிவை எனக்கு தெளிவுபடுத்தியது. எழுநூற்று எண்பத்தி மூன்று. சிறுநெறி செல்லா திறனளி தழியா துறுநெறி யுணர்ச்சிதன் தொளியுறப் புரிந்து. சிறுமையான வழிகளில் செல்லாத வல்லமையை அளித்து, அழியாத உயர்நெறியின் உணர்ச்சியைத் தந்து, ஒளியாக விளங்கச் செய்தது. எழுநூற்று எண்பத்தி நான்கு. சாகா கல்வியின் ரரமெலா முணர்த்திச் சாகா வரத்தையுந் தந்துமேன் மேலும். அழிவில்லாத கல்வியின் முழு பொருளையும் உணர்த்தி, மரணமற்ற நிலையை அருளாகத் தந்து, அதற்கு மேல் மேலும் உயர்த்தியது. எழுநூற்று எண்பத்தைந்து. அன்பையும் விளைவித் தருட்பேரொளியால் இன்பையு நிறைவித் தென்னையு நின்னையும். அருட்பெருஞ்ஜோதியின் ஒளியால் அன்பை வளர்த்து, இன்பத்தை நிறைவேற்றி, என்னையும் உன்னையும் ஒன்றாக்கியது. எழுநூற்று எண்பத்தாறு. ஓரொரு வாக்கியா நுண்ணிய படியிலான் சீருறச் செய்தியிற் திறம்பெற வழியா. ஒன்றே ஒரு வடிவமாக இணைத்து, நீ நினைத்தபடியெல்லாம் சீராக நடைபெற, உயிர் உயரும் வழியை அமைத்தது. எழுநூற்று எண்பத்தேழு. அருளமு தளித்தனை எருநிலை ஏற்றினை அருளறி வளித்தனை எருட்பெருஞ்ஜோதி. அருள் அமுதத்தை அளித்து, அருநிலை ஒளிநிலை இல் என்னை உயர்த்தி, அருள் அறிவை வளர்த்த அருட்பெருஞ்ஜோதி. எழுநூற்று எண்பத்தெட்டு. வெல்கனின் பேரருள் வெல்கனின் பெருஞ்சீர் அல்கலின் ரோங்கிய வருட்பெருஞ்ஜோதி. உன் பேரருள் வெற்றி பெறுக, உன் மகத்தான சீர் வெற்றி பெறுக, எந்நாளும் ஓங்கிக் கொண்டிருக்கும் அருட்பெருஞ்ஜோதி. எழுநூற்று எண்பத்தொன்பது. உலகுயிர் திரளலா மொழிநெறி பெற்றிட இலகுமைந் தொழிலையும் யான் செய்யத் தந்தனை. உலகிலுள்ள எல்லா உயிர்களும் ஒளிநெறியை அடையும்படி எளிமையான சேவைச் செயல்களை நான் செய்ய அருளினாய். எழுநூற்று தொன்னூறு. போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலி நோங்கிய வருட்பெருஞ்ஜோதி. உன் பேரருளையும் உன் பெருமைமிக்க சீரையும் போற்றுகிறேன், வல்லமையோடு உயர்ந்து விளங்கும் அருட்பெருஞ்ஜோதி.